அனைவருக்கும் வணக்கம். தி வயர் இணையதள பத்திரிகை ஆசிரியர் சித்தார்த் வரதராஜன் மற்றும் கரண் தாப்பர் இவங்களெல்லாம் உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். இவர்கள் மீது அசாம் போலீசார், அது கவுஹாத்தி சேர்ந்த போலீசார் என்ன செஞ்சிருக்காங்கன்னா, ஒரு தேச துரோக வழக்கு சம்பந்தமாக ஒரு சம்மன் அமைச்சிருக்காங்க. அது BNS பிரிவு 152 கீழே. இது கிட்டத்தட்ட வந்து முன்னாடி இந்த 124Aக்கு சமமானது. அதில் போலீஸ்கார் என்ன அந்த சம்மனில் குறிப்பிட்டிருக்காங்கன்னா, நீங்கள் குறிப்பிட்ட இந்த தேதியில் வரவில்லை என்றால் உங்களை கைது செய்யப்படும் அப்படின்னு சொல்கிறாங்க. இதுக்கு இவங்களுக்கு வந்து இது புதுசு இல்லைங்க. ஏற்கனவே கடந்த ஜூலை 11 அன்னைக்கே என்ன செஞ்சுருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, திரு பத்திரிகை ஆசிரியர், மூத்த பத்திரிகை ஆசிரியர் வரதராஜன் அவர் மேலேயும் அந்த தி வயர் டீம் மேலேயும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு FIR வந்து போடுறாங்க. அது மிகப்பெரிய அளவில் வந்து ஒரு தாக்கத்தை ஏற்படுத்துது. கோர்ட்டும் அவங்கள வந்து விடுவிக்குது, சரிங்களா? அது உள்ள அப்போ இது பின்னணி யாருக்கு இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு பாஜக நிர்வாகிகள் தான் வந்து இருக்கிறாங்க. இது வந்து எல்லாருக்கும் தெரியும். ஆனால் இது சம்பந்தமான விஷயங்கள் போயிட்டு இருக்கும் போதே இன்னொரு புறம் அடுத்த கேஸும் வந்து போட ஆரம்பிக்கிறாங்க. அதாவது அசாம் காவல்துறை அது எந்த காரணத்தையும் அது வந்து அந்த சம்மனில் வந்து குறிப்பில்லை, நீங்கள் வந்து ஆஜராகணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்போது இது ஏற்கனவே ஒரு விஷயத்த இவங்க ஏன் இதை வந்து செய்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உள்ள வந்து இவங்க தொடர்ச்சியாக இன்னைக்கு இருக்கக்கூடிய கார்பரேட்டுகளையும் காவிகளையும் இந்த தி வயர் இணையதளம்ன்றது வந்து தொடர்ச்சியாக அம்பலப்படுத்தி வருது. அதுவும் குறிப்பாக அவர் சித்தார்த் வரதராஜன் பற்றி சொல்லணும்னா, அவர் வந்து அமெரிக்க குடியேற்றத்திலிருந்து வந்தவர், இங்கிலாந்தில் படித்தவர், மிகப்பெரிய அறிவுஜீவி. அவர் இன்னைக்கு இந்தியாவில் வந்து பார்த்தீங்கன்னா ஹிந்து இன்று போன்ற பெரிய நாளிதழ்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அவர் வந்து ஆசிரியராக இருந்தார். அப்பேற்பட்டவர் இன்னைக்கு மக்களுக்காக இன்னைக்கு இருக்கக்கூடிய ஆளும் வர்க்கத்தையும் இந்த காவி பாசிசத்தையும் தொடர்ச்சியாக அம்பலப்படுத்திட்டு வர்றார். இதை பொறுக்க முடியாதான் இவங்க என்ன செய்யறாங்கன்னா, பிஜேபிக்காரங்க அடுத்தடுத்து ஒவ்வொரு கேஸாக அவர் மேலே போட்டுட்டு வருது. அப்போ இதை நாம் எப்படி பார்க்கறது? முதல்ல ஒரு புதிய ஜனநாயக தொழிலாளர் முன்னணி என்ற ஒரு அமைப்பின் சார்பாக இந்த சம்மன் அனுப்பியதற்கு மிகப்பெரிய அந்த கண்டனத்தை வந்து நாங்கள் இந்த காணொலி மூலமாக பதிவு செய்கிறோம். பல பத்திரிகை அமைப்புகளும் இது சம்பந்தமாக கண்டனத்தை வந்து தெரிவிச்சிட்டு இருக்கிறாங்க. இது உழைக்கும் மக்கள் அனைவருக்கும் இந்த விஷயம் கொண்டு சேர்க்கணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். காரணம் என்ன? ஒரு பத்திரிகையாளர் யாரோ சம்மன் அனுப்பிச்சாங்க, இது என்னப்பா சின்ன விஷயம்தானே அப்படின்னு கடந்து போக முடியாது. ஏன்னா கடந்த கால அனுபவம் இருக்குது. ஹிட்லர் பாசிச அந்த ஹிட்லர் முத முதல்ல யார் கையை வைக்கிறான் அப்படின்னா நாட்டில் இருக்கக்கூடிய அறிவுஜீவிகள், பத்திரிகையாளர்கள். ஏன்னா இவன் தான் ஆளும் வர்க்கத்தில் இருக்கக்கூடிய விஷயங்களை வந்து மக்களுக்கு வந்து கொண்டு செல்ற ஒரு கருவியா இருக்கிறான். அப்போ ஒன்று இவன் தன் வசப்படுத்தணும், இல்லைன்னா சாகடிக்கணும், இல்லைன்னா மிரட்டணும். இந்த மாதிரியான விஷயங்களை வந்து ஏற்கனவே வரலாற்று அவன் பண்ணியிருக்கிறான். அதே மாதிரியான ஒரு வடிவத்தை தான் இங்கேயும் அந்த பாசிசம் வந்து செய்யுது அப்படின்னு சொல்கிறோம். அதனாலதான் இந்த மாதிரியான மூத்த பத்திரிகையாளர்கள் உண்மையை சொல்லும் போது இவனுக்கு வந்து அடியில எரியுது. அப்போ உழைக்கும் மக்களாகிய நாம் இதை எப்படி பார்ப்பது அப்படின்னா, திரும்ப திரும்ப அதை நாங்கள் என்ன சொல்றோம் அப்படின்னா, இது யாரோ ஒரு பிரச்சனை, இது எங்கேயோ நடக்குது அப்படின்னு கடந்து போக முடியாது. அங்கே நடக்கிறது நாளைக்கு நமக்கும் நடக்கும். அப்போ இந்த பாசிச அடக்குமுறை இந்த சூழல்ல இன்னொன்று கார்பரேட் இந்த எல்லா மீடியாக்களையும் பார்த்தீங்கன்னா அவன் கட்டுப்பாட்டில் கொண்டு வரான். அப்போ அரிதாக இருக்கக்கூடியது இந்த மாதிரியான ஒரு சில இணையதள கட்டுரைகள் தான் நமக்கு வந்து உண்மையை சொல்றதா இருக்குது. அப்படி உண்மையை சொல்றவங்களும் கழுத்து இருக்கிற வேலையை இன்னைக்கு வந்து இந்த காவி கும்பல் செய்யுது. ஏற்கனவே நம்ம பல பேர் இழந்திருக்கிறோம், சரிங்களா? இந்த மாதிரியான மூத்த பத்திரிகையாளர் சில பேர்லாம் நம்ம இருந்திருக்கிறோம். அப்போ திரும்பவும் இது போன்ற நமக்கு உண்மையை உரைக்கி சொல்ற இந்த மாதிரியான பத்திரிகையாளர்கள் மக்களாகிய உழைக்க மக்களாகிய நாம் தான் துணை நின்று அவர்களுக்கு வந்து ஒரு அரணா இருக்கணும். அந்த வகையில நாங்கள் புதிய ஜனநாயக தொழிலாளர் முன்னணியும் இதற்கு அவர்களுக்கு ஆதரவாக இருப்போம் என்று இந்த காணொலியின் மூலமாக தெரிவிச்சுக்கிறோம். மக்கள் அனைவரும் அவர்கள் துணை நிற்கிறோம் கேட்டுக்கிறோம். நன்றி, வணக்கம்.